காற்றாலை கனியமன் திட்டத்தை முழுமையாக நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற விடயங்கள் தொடர்பில் அவர்கள் அவதானம் செலுத்தியதாக இல்லை ஜனாதிபதி ஒரு மாதம் நிறுத்தியது கூட ஒரு கண்துடைப்பு நாடகம் என நான் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னக்கே ஊடகங்களுக்கு கூறியிருந்தேன் கனியமன் அகழ்வுக்குரிய இரண்டு நிறுவனங்களும் அதற்குடைய வேலைகளை இன்னும் நிறுத்தவில்லை இந்த ஒரு மாத காலத்திலும் கூட அவர்களுடைய வேலைகள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன மக்களுக்கு பொருத்தமில்லாத திட்டத்தை நான் எந்த வகையிலும் நடைமுறைப்படுத்த அனும அனுமதிக்கப் போவதில்லை என்று ஆனால் இங்கு மன்னார் மக்கள் அது முற்றுமுழுதாக பொருத்தமற்றது என்று தெரிவித்திருக்கின்றார்கள் காற்றாலை கனியமன் விடயம் தொடர்பாக கடந்த பதிமூன்றாம் திகதி ஜனாதிபதியை சந்தித்து உரையாடியதன் நிமித்தம் ஒரு மாத காலம் இடைநிறுத்தப்பட்ட வேலைகள் தொடர்பாக நிபுணர்கள் குழு மன்னாருக்கு விஜயத்தை மேற்கொண்டு இங்குள்ள சிவில் அமைப்புக்கள் பொதுமக்களை சந்தித்து அது சம்பந்தமான உரையாடலின் ஊடாக ஒரு தீர்மானத்துக்கு வரலாம் என ஜனாதிபதி அவர்களால் தீர்மானிக்கப்பட்டதன் பிரகாரம் மின்சக்தி அமைச்சினுடைய மேலதிக செயலாளர் தலைமையில் துறை சார்ந்த திணைக்களங்கள் ஒரு குழுவாக நியமிக்கப்பட்டு நேற்றைய தினம் மாவட்ட செயலகத்திலே பொது அமைப்புகளோடு கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டது அதில் ஏலவே அமைக்கப்பட்ட முப்பது காற்றாலையினுடைய பிரச்சனைகள் தொடர்பாகவும் இனிமேல் அமைக்கவுள்ள காற்றாலையினுடைய பிரச்சனைகள் பிரச்சனைகளை எவ்வாறு தீர்க்கலாம் என்பது தொடர்பில்தான் அவர்களுடைய வாதங்கள் அங்கு இருந்ததே தவிர எங்களுடைய கோரிக்கையாகிய மன்னார் தீவு பகுதியில் காற்றாலை கனியம்மன் திட்டத்தை முழுமையாக நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற விடயங்கள் தொடர்பில் அவர்கள் அவதானம் செலுத்தியதாக இல்லை அவ்விதமான எங்களுடைய குற்றச்சாட்டுக்கள் தொடர்பிலும் அவர்கள் கரிசனை கொண்டதாகவும் கூட இல்லை அவர்கள் ஏலவே உள்ள பிரச்சனைகளை தீர்த்து இந்த இடத்தில் மீண்டும் காற்றாலைகளை எவ்வாறு நிறுவலாம் என்பது தொடர்பில்தான் அவர்களுடைய கருத்தியலும் அவர்களுடைய வாதங்களும் இருந்ததே தவிர மக்களினுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு இந்த மாற்றத்தை ஏற்படுத்தி மக்களினுடைய வாழ்வாதார வாழ்வியல் இருப்புக்கு குந்தகத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த இரண்டு திட்டங்களையும் மன்னார் தீவு பகுதியில் இருந்து வெளியே எடுப்பது சம்பந்தமாக அவர்களுடைய பார்வை இருக்கவில்லை ஆகவே இவர்களால் பரிந்துரைக்கப்படுகின்ற அறிக்கை எவ்வாறு அமையப்போகிறது என்பதிலே எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது இவர்களுடைய அறிக்கையின் பிரகாரம்தான் ஜனாதிபதி இறுதி முடிவுக்கு வருவார் என அவர்கள் கூறுகிறார்கள் ஆகவே இதில் ஜனாதிபதி ஒரு மாதம் நிறுத்தியது கூட ஒரு கண்துடைப்பு நாடகம் என நான் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னுக்கே ஊடகங்களுக்கு கூறியிருந்தேன் அதே போல் இந்த நிபுணர் குழுவும் எங்களுடைய பிரச்சனைகளை மட்டும் பேசுகின்றதே தவிர எங்களுடைய கோரிக்கைகள் எங்களுடைய உண்மையான அடிப்படை உணர்வுகள் என்ன என்பதனை அவர்களும் புரிந்து கொள்வதாக இல்லை அதிலுள்ள அதிகாரிகள் அத்துணை பேரும் ஏலவே பல தடவைகள் மன்னாருக்கு வந்தவர்கள் வெவ்வேறு விதமான கூட்டங்களில் நாங்கள் அவர்களுடனும் பங்கு பெற்றிருக்கின்றோம் அவர்களுக்கு ஏலவே எங்களுடைய பிரச்சனைகள் என்ன என்பது தொடர்பில் வல்ல தெளிவான தெளிவாக இருக்கக்கூடியவர்கள் இருந்தும் அவ்விதமானவர்களை மீண்டும் இதே நிபுணர் புதியவர்களை இணைக்காமல் அவர்களையே மீண்டும் இதில் இந்த குழுவிலே இணைத்திருப்பது என்பதும் ஒரு வெற்றிகரமாக எங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றி எங்களுடைய எதிர்பார்ப்பில் வெற்றி வெற்றியடையக்கூடிய ஒரு நிலைப்பாடும் மக்களினுடைய வாழ்வாதார வாழ்வியல் இருப்புக்கு குந்தகம் இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலைக்கும் சாதகமாக பதில் கிடைக்கும் என்று நாங்கள் நம்பவில்லை எதிர்பார்க்கவும் இல்லை மன்னார் மக்களினுடைய கூட்டு கோரிக்கையாகிய காற்றாலை கனியமன் அகழ்வு இரண்டு திட்டங்களும் மன்னார் தீவு இருந்து வெளியிலே கொண்டு போக வேண்டும் என்கின்ற கோரிக்கை இவ்வாறான நிலைப்பாட்டில் முடியப் போகிறது என்பதிலே எங்களுக்கு அச்சமும் ஆபத்தும் ஏற்பட இருக்கிறது அரசு தன்னுடைய நிறைவேற்று அதிகாரத்தையும் பெரும்பான்மை ஆதரவையும் பயன்படுத்தி எங்கள் மேல் இவ்வாறான திட்டங்கள் இரண்டையும் அமுல்படுத்துமோ அல்லது அமுல்படுத்துவதற்கான ஒத்திகையாகத்தான் இந்த ஒரு மாத காலத்தை எங்களுக்கு வழங்கியதோ என்கின்ற சந்தேகம் இருக்கிறது ஏனெனில் கனியமன் அகழ்வுக்குரிய இரண்டு நிறுவனங்களும் அதற்குடைய வேலைகளை என்னும் நிறுத்தவில்லை இந்த ஒரு மாத காலத்திலும் கூட அவர்களுடைய வேலைகள் நடைபெற்று இருக்கின்றன அந்த அலுவலகம் இயங்கிய இயங்கியவாறே இருக்கின்றன ஆகவே அரசு சொல்வது ஒன்று இங்கு களத்தில் நடப்பது ஒன்று அரசியல் ரீதியான நிலைப்பாட்டில் கொழும்பு எவ்வாறான தீர்மானங்களை எடுக்குதோ அதே தான் மன்னார் மக்களினுடைய வாழ்வியல் உணர்வு சார்ந்த பிரச்சனைகளிலும் இவ்விதமான தீர்மானங்களை மாறி மாறி மேற்கொள்கிறது ஆகவே மன்னார் மக்களினுடைய எதிர்கால நிலை தொடர்பில் அரசினுடைய தீர்க்கமான முடிவு ஒன்றும் எட்ட எட்டக்கூடிய ஏது நிலை ஏற்படுவதாக எங்களுக்கு தெரியவில்லை இந்த நிலைமைகளில் அரசும் இந்த நிபுணர் குழுவும் எவ்வாறான நிலையில் இருக்கிறது என்பதனை மக்களுக்கு நாங்கள் உண்மையைச் சொல்லியாக வேண்டும் ஏனெனில் இது சம்பந்தமான உரையாடல்களை மேற்கொள்பவர்கள் என்கின்ற அடிப்படையில் மக்களுக்கு உண்மை நிலைமை தெரிய வேண்டும் என்ன செய்கிறார்கள் ஏது செய்ய போகிறார்கள் எவ்வாறான நிலைப்பாட்டுக்கு இந்த நிபுணர் குழுவினுடைய பரிந்துரை கட்டுரையை ஏற்று அரசு எவ்வாறான முடிவெடுக்கப் போகிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை இருந்தாலும் அவர்களுடைய உரையாடல்களின் அடிப்படையில் எங்களுக்கு சாதகமான நிலைப்பாடு கிடைப்பதற்குரிய எந்த வாய்ப்பும் கிட்டிய தூரத்தில் தெரியவில்லை என்றே எங்களுக்கு தோன்றுகிறது நாங்கள் அமைச்சர்களோடும் அதை தொடர்ந்து வந்த ஜனாதிபதியோடும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஒரு சிலர் இங்கிருந்து போனோம் அந்த பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே நாங்கள் கோரியிருந்தவை அவை நடைபெற்று கொண்டிருந்தன ஆயினும் இந்த சவுத் பாரிலே இந்த காற்றாலைகள் அமைப்பதற்கான பணிகள் வெகு தீவிரமாக நடைபெற்று கொண்டிருந்தது அதற்கான உபகரணங்களும் திருவண்ணாமலையிலிருந்து இங்கே வந்து கொண்டிருந்தன அவற்றை அவர்கள் நிறுத்தவும் இல்லை ஆனால் இந்த போராட்டம் தொடங்கிய பிற்பாடு அந்த வாகனங்களை மறித்து நம்முடைய மக்கள் ஒன்று திரண்டு எழுந்தபடியினாலே தான் அவர்கள் அதை நிறுத்தினார்கள் அதற்கு பிற்பாடு இதன் தீர்வுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று அங்கிருந்து குழுக்களையும் நிபுணர்களையும் அங்கிருந்து அனுப்பினார்கள் ஆகவே இந்த போராட்டத்திற்கு ஒரு வலிமை உண்டு என்பதை நம்முடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஆயினும் எனக்கு முன் பேசிய சிவகரன் சொன்னது போல என்ன அவர்கள் இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்று இதை நிறுத்த வேண்டும் என்ற முன்னேற்பாட்டோடு வராமல் இந்த காற்றாலைகளை அமைப்பது என்று அந்த ஏற்கனவே தீர்மானித்ததன்படி வந்து எங்களோடு இந்த பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கிறார்கள் இவர்கள் மக்களுடைய மனக்குரலுக்கு செவிமடுப்பதாக இல்லை ஏற்கனவே வந்த திட்டத்துக்கு மக்களை ஆசுவாசப்படுத்தி அவர்களை அவருடைய சம்மதத்தை பெறுவதற்காக வந்திருக்கிறார்கள் என்பதே என்னுடைய கருத்தாக இருக்கின்றது நன்றி கௌரவ ஜனாதிபதி அவர்களால் நேற்றைய தினம் அனுப்பி வைக்கப்பட்டிருந்த அந்த நிபுணத்துவ குழுவை பலரோடு சேர்ந்து மீனவ சமூகம் என்ற ரீதியில் நாங்களும் சந்தித்திருந்தோம் அந்த வேளையில் மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற குறிப்பாக ஏற்கனவே காற்றாடைகள் அமைக்கப்பட்டு தற்போது மீண்டும் அமைக்கப்பட உத்தேசிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் உள்ள மீனவர்கள் படும் துன்பங்களை விளக்கமாக அவர்கள் எடுத்து கூறியிருந்தோம் புள்ளி விவரங்களோடு விடயங்களை தெரிவித்திருந்தோம் குறிப்பாக இந்த பகுதிகளில் ஐம்பது மேற் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கறவளை தொழிற்சியையும் கரவலைப்பாடுகள் இருக்கின்றன கடந்த காலங்களில் இந்த காற்றளைகள் அமைப்பதற்கு முன்னால் உள்ள மீன்பிடி நிலைமையையும் தற்போது இந்த காற்றலைகள் அமைக்கப்பட்ட பின்னர் தற்போது இருக்கின்ற நிலவரங்களையும் நாங்கள் கூறியிருந்தோம் இதுக்கப்பால் மீண்டும் இன்னும் காட்டளம் அமைக்கப்படும் போது இங்கிருக்கின்ற கிட்டத்தட்ட இந்த தீவில் இருக்கின்ற எழுபதினாயிரம் மக்களில் கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் மீன்பிடி தொழிலை பிரதானமாக கொண்டவர்கள் அவர்கள் சார்ந்த குடும்ப உறுப்பினர்கள் எனவே அவர்களின் முழுமையான வாழ்வாதாரம் இந்த கடத்தொழில் ஊடாக மாத்திரமே உள்ளது என்பதை அவருக்கு தெளிவூட்டி இருந்தோம் இருந்த போதிலும் வருகை தந்த அந்த நிபுணத்துவ குழு இந்த அனைத்து விடயங்களையும் கேட்டுக்கொண்டாலும் அவர்கள் ஒரே முடிவாக சொல்லப்பட்டது ஜனாதிபதி அவர்கள் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்த பதினாலு அமைப்பதில் அமைப்பதில்தான் தங்களை அனுப்பி வைத்திருக்கின்ற ஒரு ஒரு கருத்துப்பட அந்த அந்த வந்திருந்த நிபுணத்துவ குழு பிரதி செயலராக கலந்து கொண்டிருந்த அந்த மேடம் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார் எனவே நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம் இந்த முப்பது காட்டாலைகள் அமைக்கப்பட்டதினால் ஏற்பட்ட பாதிப்புகளை பெறுவாராக இருக்க அது தீர்வு செய்யப்படாமலும் தீர்க்கப்படாமலும் மக்கள் துன்பம் பட்டு கொண்டிருக்கின்ற நிலையில் மீண்டும் இந்த காற்றாலைகளை கொண்டு வந்து இந்த மக்களை மீண்டும் துன்பத்துக்குள் உள்ளாக்க வேண்டாம் என்பதே இங்கு கலந்து கொண்ட அனைவரின் பிரதான கருத்தாக இருந்தது எனவே இந்த நிபுணத்துவ குழு எவ்வாறு தனது அறிக்கையை ஜனாதிபதிக்கு கையளிக்க இருக்கின்றது அதனூடாக எவ்வாறு ஜனாதிபதி அவர்கள் இந்த கௌரவ ஜனாதிபதி அவர்கள் எங்களோடு சந்திக்கும் போது ஒரு வார்த்தையை கூறியிருந்தார் மக்களுக்கு பொருத்தமில்லாத திட்டத்தை நான் எந்த வகையிலும் நடைமுறைப்படுத்த அனும அனுமதிக்கப் போவதில்லை என்று ஆனால் இங்கு மன்னார் மக்கள் அது முற்றுமுழுதாக முழுதாக பொருத்தமற்றது என்று தெரிவித்திருக்கின்றார்கள் எனவே கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்த விடயத்தில் கரிசனை எடுத்து மன்னார் மக்களின் பலவாறான இந்த இக்கட்டான தங்கள் துன்பியல் விடயங்களை தெரிவித்த பின்னும் அவர் அதில் கவனமாக ஆராய்ந்து இந்த திட்டங்களை தீவுக்கு அப்பால் கொண்டு செல்வதே உசிதம் என்பதை மீனவ சமூகம் சார்பாக இந்த விடையை தெரிவித்துக் கொள்வோம் சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான் ஸோ அப்படி வீடு வாங்குறது விற்கிறது இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இப்போ சுவிட்சர்லாந்து வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனுவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும் சோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும் இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்க சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விக்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம் இது உங்கள் செல்வாசோக் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வா செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இதுபோன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங்கா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி